அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு மருத்துவ குணமுள்ள சத்தான கொத்தமல்லி விதைகள்லேருந்து எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொடி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு சமையலறையில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளில் இந்த தனியா விதைகளும் ஒன்று. இந்த தனியா விதைகள், அதாவது கொத்தமல்லி விதைகளில் vitamin A, vitamin C, vitamin K, இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் இருக்குது. இந்த கொத்தமல்லி விதைகள் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. கொத்தமல்லி விதைச்சாற்றில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நுரையீரல் வீக்கத்தை குறைக்கும், புராஸ்டேட், மார்பகம் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை குறைக்குது. இதய ஆரோக்கியத்துக்கும் நல்லது. உடலில் இருக்கக்கூடிய சோடியத்தை வெளியேற்றி உடலில் வந்து இரத்த அழுத்தத்தை குறைக்குது. எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பையும் இது குறைக்கும். சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். உலர் சருமம், சருமத்தில் ஏற்படக்கூடிய அரிப்பு, புண்கள், வாய்ப்புண் போன்ற பிரச்சனைகளுக்கும் இது சிறந்த தீர்வாக இருக்கும். இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த உணவு. குறிப்பாக சொல்லணும்னா வயிறு சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு தனியாக தான். தனியா பொடி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் தனியாவை வெறும் வாணலில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம சூடு பண்ணதும் வறுத்து எடுத்துருக்கிறேன். இது வந்து வாணலில் சூடு பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு சிம்மில் வச்சு தான், மிதமான தீயில தான் இதை வறுக்கணும். அடுத்தது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் இதில் ஒரு மூணு மிளகாய், வரமிளகாய் சேர்த்து இதுக்கும் எண்ணெய் எதுவுமே நான் சேர்க்கலை, அதில் வந்து வறுத்து எடுத்துருக்கேன். அது பிறகு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, அந்த புளியில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு அதை வந்து வெறும் வாணலில் வறுத்து எடுத்துட்ருக்கேன். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துருக்குறேன். அந்த ஈர புளியில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து கம்ப்ளீட்டாக போகணும். அதை எடுத்து ஆறுனதை கையில் நொறுக்குனிங்கன்னா அது நொறுக்கணும். அப்போ தான் வந்து பொடியை ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம பயன்படுத்த முடியும். இது எல்லாத்தையுமே உப்பு தேவையான அளவு உப்போடு சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பொடிக்கு நான் எந்த பருப்புமே அரைச்சி சேர்க்கலை. இதில் வெறும் தனியாக புளி, வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இது ரொம்பவே மருத்துவ குணமுடையது. குறிப்பாக வை வயிறு மற்றும் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு ரொம்பவே நல்லது. செரிமானம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு இந்த தனியாக தானே சொல்லலாம். வயிற்றுக்கோளாறு, வயிற்றுப்புண், வயிறு வீக்கம், வயிற்றுப்போக்கு, குமட்டல், இரைப்பை பிரச்சனை, கல்லீரல் செயல்பாடு, இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. குறிப்பாக சொல்லணுன்னா வாயு தொந்தரவு, உணவு சிலருக்கு எதுக்கழிச்சு வர்றது, செரிமான பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே சிறந்த பலன் கிடைக்கும். வெறும் தனியாவை வறுத்து இடித்து தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சு கூட பனை வெல்லம் சேர்த்து பருகலாம். நான் இப்போ சொன்ன மாதிரி கொத்தமல்லி பொடி தயார் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா இது வந்து நம்ம எப்போவுமே ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு வச்சு பயன்படுத்தலாம். சூடான சாதத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். உணவே மருந்துன்றதை மறந்துடக்கூடாது.
மிக எளிய முறையில் இந்த கொத்தமல்லி பொடியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.